கிழங்குல பார்த்தீங்கன்னா நம்ம கொடி உருளைன்னு சொல்கிறோம். அது நல்ல மார்க்கெட் போயின்னு இருக்குது. சென்னையில் நிறைய பேர் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. கிலோ 200 ரூபாய்க்கு போகுது மினிமம் ரேட். அது இன்னும் கூட அதிகமாக விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம். ஆனால் உற்பத்தி வந்து குறைவு. 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் அதை எடுக்க முடியும்.
இந்த உருளைக்கிழங்கு அந்த உருளைக்கிழங்கு என்ன வித்தியாசம்?
அதில் வாயு கிடையாது. வெத்தலை வள்ளியில் வந்து 350 ரகம் இருக்குது. அதில் 50 ரகம் ஒண்டியே தான் வாயு கொண்டது. மிச்சம் எல்லாமே வாயு இல்லை. நம்ம உணவு பொருளாகவே சாப்பிட்டுருக்காங்க. ஒரு வேளை உணவாக சாப்பிட்ருக்காங்க.
ஆனால் அந்த உருளைக்கிழங்கு வராது, இந்த உருளைக்கிழங்கு வரும் இல்லையா?
தான் வரும். இதுதான் உருளைக்கிழங்கு. அது அழிச்சிட்டு தான் இதை கொண்டு வந்தாங்க. காலப்போக்கில் வந்து மக்கள் வந்து சாப்பிட்றதே விட்டுட்டாங்க.
அதாவது பூமிக்கு அடியில் விளையிற கிழங்க சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு
வள்ளிக்கிழங்கை பற்றி சொல்லுங்கள். வள்ளிக்கிழங்கு என்னென்ன இருக்குது, அதில் என்னென்ன வரும்?
சக்கரவள்ளியில் ஒரு 5 ரகம் இப்போ நட்டு இருக்கேன். சக்கரவள்ளி நல்ல மார்க்கெட் போகுது. கிலோ 100 ரூபான்னு சொல்லிட்டு கலர் உள்ள கலருக்காகவே நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. வியாபாரத்துக்காக பண்ணுறோம்னா அந்த கலர்ஃபுல்லான கிழங்கு பண்ணலாம்.
அந்த நீல கலர் வர்றது நல்லா போகுதா?
நல்லா
அந்த சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி எதனா சொல்லுங்கள்.
வேறு என்னென்ன?
சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு அதில் என்னென்ன வகை இருக்குது?
வெத்தலை வள்ளி கிழங்குக்கு வந்து பட்டமே இல்லை. யாரும் அந்த பட்டத்தை பற்றியே பேச தேவையில்ல. நீங்கள் அரிஞ்சு நீங்கள் எப்போ நட்டாலும் முளைக்கும் அது. அதேமாதிரி எடுத்து வச்ச சக்கரவள்ளியில் வெத்தலைவள்ளி ரகங்கள். சக்கரவள்ளி வந்து பட்டம் சொல்லுவாங்க.
அது மார்கழியில் தான் பெரும்பாலும் நடுவோம்.
ஆமாம், மார்க்கெட்.
அதான் சொல்லுங்களா?
ஆமாம்.
அதா
அப்புறம் அந்த கொடி உருளை என்ன பட்டம்?
கொடி உருளைக்கிழங்கு ஆடி பட்டத்தில் நடணும். ஆடி பட்டத்தில் நட்டால் ஒரு 3 மாதம் கழிச்சு நல்லா காய்.
இல்லை, ஆடி மாதம் நட்டால் ஒன்று தை மாதம் தான் காய் வரும்.
ஆமாம். இல்லை மின்னாலே நீங்கள் வெத்தலை வள்ளிக்கிழங்கு எம்மோ மின்னால் நடுறீங்களோ அந்த அளவுக்கு மகசூல் வந்து சீக்கிரமாக வந்துடும்.
முன்னாடி வந்துட்டா. ஆமாம், இல்லை அது ஒரு வருஷம் மறந்தானே வந்து
6 மாதத்துல வருது, 8 மாதத்துலேயும் வரும். ஒரு வருஷம் கழிச்சும் வரும்.
வெத்தலை.
ரகங்கள் பொறுத்து எல்லாமே ரகங்கள்.
மூட்டை கட்டி ஒரு வருஷம் பயிர்
ஆமாம், ரகங்கள் பொறுத்து.
மூலிகை பொருளை எது நல்ல நம்ம பகுதி விவசாயிகள் பண்ணலாம்? மூலிகையை பற்றி
அதிமதுரம் பண்ணலாம். அதிமதுரம் இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு பண்ணலை.
அது வேறு செடியா மேலே களையில் வருதா?
மூலிகை பொறுத்த களையே ஆமாம், களையே தின்னிட்டு பச்சையும் பண்ணலாம்.
திருநீற்று பச்சை கூட பண்ணலாம்.
தென்னுட்டு பிரச்சனை நல்லா இருக்கும். செய்யணுமே.
அதான் மார்க்கெட்டிங் எப்படிம்மா கிடைக்குமா?
எதுனா
மார்க்கெட்டிங் இப்போ செஞ்சுட்டேன், விற்பனை வாய்ப்பு இருக்கிறதுக்கா இருக்கிறேன் வந்து.
நீங்கள் 50 சென்டில் போட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையிலேயே அழிச்சிடலாம் ஓரளவுக்கு.
ம்.
பெரிய அளவில் 5 ஏக்கரா 10 ஏக்கரா பண்ண தந்தால் தான் அந்த யோசனையே நம்மளுக்கு வரணும்.
இல்லை, ஏன்னா ஒருத்தர்
50 சென்ட் கம்மியாக பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
25 சென்ட் பண்ணால் ரொம்ப சிறப்பு.
ஆமாம், சிறப்பு.
அப்படி சொல்லுங்க.
எந்த மூலிகை இருந்தாலும் மூலிகைக்கு மார்க்கெட் தேடிக்கின்னு அப்புறம் பயிர் வைங்க.
என்ன பண்ணாரு, இது போட்டார்,
ஆமாம்,
பயிர் வச்சுட்டு முழிக்காதீங்க.
விளையாட்டு போட்டார், வாங்கிறத பையர்ஸ் இல்லை,
மூலிகை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருள்
நான்
அப்படியே அழிஞ்சு போச்சு பயிரே.
எங்கனாலும் விற்றுவிடும். ஆனால் மூலிகை அது மாதிரி விற்காது,
20 சென்ட் 10 சென்ட் பயிர் வச்சாக்கா அது அழியலைனா கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிக்கலாம்.
தாக்கு பிடிச்சிக்குவாங்க, பாதிப்பு வராது,
பாதிப்பு வராது, பாதிப்பு.
பாதிப்பு.
பெரிய பாதிப்பு வராது.
மூலிகை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிக்கின்னு பயிர் வைங்க.
10 சென்ட் 20 சென்ட் பண்ணணும், அதுக்கு மேலே போகக்கூடாது.
அப்போ தான் அது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழங்கு பயிர் வைக்கிறேன்னா ஒரு சந்தைன்னா ஒரு சந்தையில் விற்றுட்டு போடலாம். ஆனால் மூலிகை நீ அது மாதிரி விற்க முடியாது. அதுக்கு உண்டான ஆள் மட்டும் தான் அதை வாங்குவான்.
சொல்லுங்க.
அதை வாங்குற ஆள் கரெக்டாக தேர்வு பண்ணி
நெற்பவளம்னா பயிர் வச்சு தாங்க நான் வாங்கிக்கிறேன். இந்த மணியோட விதை
ஓ,
ம்.
50 சென்ட் கூட வச்சேன் நான்.
அப்படி சொல்லுங்க.
என்ன பவளம்?
நெற்பவளம்.
நெற்பவளம். ஓ ஓ.
இது வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ நெல்லை பற்றி பேசுகிறீங்கல்ல, நெல்லை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த விதை தான் அரிசியாக பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ.
இதை தூளாக்கி கஞ்சியாவோ கூழாவோ சாப்பிட்டுருக்காங்க. இதுதான் இதெல்லாம் கம்பங்கூழாட்டம், இது கம்பு போட்டு இதால் கூழ் காய்ச்சி சாப்பிட்டுருக்காங்க.
அது எப்படி சாகுபடி செய்யறது?
ஜமுனாமுத்தூர்ல நான் சாப்பிட்டேன்.
மணியாங்கடியா ஏதோ ஒரு மணிங்க.
நானும் மெய்யூர் பாஸ்கர் அண்ணனும், ஒரு மெய்யூர் பாஸ்கர் அண்ணனும் அவர் உயிரோடு இருக்க சொல்ல நானும் அவரும் ஜமுனாமத்தில் ஒரு 3 நாள் போயிட்டு பயணம் பண்ணோம்.
மெய்யூர்
ம்.
அப்போ இது ஒரு வேலை உணவாக சாப்பிட்டாங்க, சாப்பிட்டோம்.
புதிய வரவும் பார்த்து.
இது எப்படி சாகுபடி பண்றவங்க நுட்பம்லாம் தெரியுமா? இல்லை?
தண்ணி இருக்கிற இடத்துல வரும்.
ஆஹா, மழை பெய்யுதுன்னா அதுக்கு முன்னாலே அத்தரணும் அந்த நெற்பவளத்தை. மழை பெஞ்சிச்சுனா கலர் மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக. இதில் 8 ரகங்கள் இருக்குது. பெரும்பாலும் இந்த ரகம் தான் நம்ம சுற்று வட்டாரத்தில்.
சரி, தண்ணி தேங்குற இடத்துல தானே வரும் இது பெரும்பாலும்.
ஆஹா, நெல் பயிர் எப்படி அதை தான், தண்ணி இருந்தாலும் வரும், இல்லைனாலும் வரும்.
ம். ஆ.
இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக வரும் மழை.
மழை பெய்யறதுக்குள்ள அறுத்துடணுமா?
ஆஹா, நீங்கள் மழை பெஞ்சிட்டாலே அது கலர் மாறிடும்.
நெல்லு கதை தான், நெல்லு கதை தான்.
எப்படி ஆகுது?
நீங்கள் ரைட்டாக முத்திச்சுன்னா அறுத்துடணும். அதை பார்த்து பருவத்தை பார்த்து அறுத்துடணும்.
ஓ,
அதுக்கு விவரமான ஆளுக்கிட்ட போய் நீங்கள் நேரடியாக பார்த்து கேட்கணும்.
ஆமாம், கேட்கலாம்.
நீங்கள் வழிகாட்டி ஒரு ஆளை ஏற்றுக்கணும் விவசாயத்தில்.
ரொம்ப சாஃப்ட்னஸாக இருந்தது, ரொம்ப சாஃப்ட்னஸ் அது.
ஆ, நிறைய நிறைய பிரச்சனை ம்.
அண்ணா, ஆனால் இன்னொரு விஷயம்
மதன் இப்போ பேசணும் நீங்கள்.
விதை இருக்காப்பா? விதை இருக்கா?
தலைவரா, இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லலை.
ஆ, இருக்கு.
இது நான் வந்து ஒரு வருஷமாக முளைக்க போட்டுக்கிறேன், என்னால் ஒரு செடி கூட முளைக்க வைக்க முடியல. இது என்னடான்னு பார்த்தா இது 20 நாள் தண்ணியில் வந்தால் தான் முளைக்கும், இது தெரியாதா உனக்குன்றாப்புல. அவ்வளோ ரகசியத்தை.